YouTube நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் நண்பன் Jebadurai. பாதுகாப்பின் சில நிமிடங்களுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து ரோட் சேஃப்டி ஸ்லோகன் இந்த வீடியோவில் சொல்லலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். சேமிக்க நினைத்தது சில நொடிகள், சேதமடைந்தது பல உயிர்கள். மிதமான வாகன பயணம் மீதமாகும் வாழ்க்கை பயணம். வேகம் விவேகம் அல்ல. சாலையில் முந்தாதே, வாழ்க்கையில் முந்து. சீட் பெல்ட் அணியாமல் வாகனம் ஓட்டாதே. சீட் பெல்ட் அணிந்தால் பாதுகாப்பு, இதுவே பயணத்தின் உயிர்காப்பு. இரு சக்கர வாகனம் இருவர் செல்ல மட்டுமே. அதிக சுமை ஏற்றாதீர், ஆபத்தில் சிக்கி தவிக்காதீர். அதிக பாரம் ஆபத்தில் முடியும். இருசக்கர வாகனத்தில் இருவர் சென்றால் இன்ப பயணம். படியில் பயணம் நொடியில் மரணம். ஓடும் பேருந்தில் ஏறாதே, உயிரை பணயம் வைக்காதே. சிவப்பு விளக்கை மதித்திடு, இரத்தம் சிந்தாமல் பிழைத்திடு. சாலை ஞானம் வளர்ப்போம், சாலை விபத்தை தடுப்போம். குறுகிய பாலம் மற்றும் சாலை வளைவுகளில் வாகனத்தை முந்தாதீர். ஆம்புலன்ஸ், தீயணைப்பு வாகனங்களுக்கு வழிவிடு. மருத்துவமனை, பள்ளி மற்றும் கல்லூரி அருகில் ஒலி எழுப்பாதே. அதிக சப்தம் எழுப்பாதே, மானிட ஆயுளை குறைக்காதே. சாலையில் சாகசங்கள் வேண்டாமே, வளைவில் முந்தாதே, வாழ்க்கையை தொலைக்காதே. மஞ்சள் கோட்டை தாண்டாதே, மரண எல்லையை தொடாதே. வாகனத்தில் வரும் புகை வாழ்க்கைக்கு பெரும் பகை. சாலை விபத்திற்கு காரணமாக இருக்காதே. சாலை விதிகளை பின்பற்று, விபத்தில்லா உலகை உருவாக்கு. தலைக்கவசம் உயிர்க்கவசம். தலைக்கவசம் அணிவீர், உயிரிழப்பை தவிர்ப்பீர். உரிமம் வாங்க எட்டு போடு, உயிரை காக்க ஹெல்மெட் போடு. ஹெல்மெட் அணிவது பாதுகாப்பு, இதுவே உனது உயிர்காப்பு. சாலையில் அலைபேசி ஆபத்தாகும் நீ யோசி. சாலையில் பேசாதே கைபேசி, யமன் வருவான் நீ யோசி. மது அருந்தி வாகனம் ஓட்டாதீர். போதையில் பயணம் பாதையில் மரணம். சாலையில் போதை மரணத்தின் பாதை. மித வேகம் மிக நன்று. வேகம் சோகத்தை தரும், நிதானம் நிம்மதியை தரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விழிப்புடன் இருப்போம், விபத்து வருமுன் தடுப்போம்.